நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது விவாகம் ரத்து வாஸ்து என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருக்கு வாஸ்து ரீதியான ஒரு பிரச்சனையால் அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுது என்று சொன்னால் அதற்கு இந்த வாஸ்துவில் ஆங்கிலேயத்தினால் என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அது என்பதை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். அதாவது ஒருவருக்கு திருமணம் என்கிற 1000 காலத்து பயிரை 6 மாதத்தில் கருக செய்துவிடுகிற வல்லமை சில வாசல்களுக்கு உண்டு. அவற்றுள் முக்கியமான ஒன்றுதான் இந்த கிழக்கு வாசல் என்று சொல்லப்படுகிற ஆங்கிலேய வாசல். அதாவது தெற்கும் கிழக்கும் இணையும் பகுதியான ஆங்கிலேயத்தில் கிழக்கு பார்த்த தலைவாசல் இருந்தால் அதை ஆங்கிலேய வாசல் என்கின்றோம். குடும்ப விஷயத்தை நாம் பகிரங்கப்படுத்துவதோடு விவகாரங்களை வில்லங்கமாக்கி காவல் நிலையம், நீதிமன்றம், பஞ்சாயத்து என செல்லவும் இந்த வாசலே காரணமாகின்றது. அறுவை சிகிச்சை, விபத்து, சிசேரியன் போன்ற பிரச்சனைகளுக்கும் இந்த அமைப்பு ஒரு காரணம் எனலாம். இதை கிழக்கு வாசல் என்று பெருமையாக சொல்லுவார்கள். அதை சொல்லி வீட்டையும் விட்டுவிடுவார்கள். சிலர் சங்கடங்களை வாங்கியவர்கள் அனுபவிக்க நேரிடுகின்றது. இது உண்மையான கிழக்கு வாசல் என்பது வடக்கும் கிழக்கும் இணைந்த பகுதியான ஈசானிய வாசலே கிழக்கு வாசல் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.